Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.29 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். 16 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஓர் உலோகப்பந்து உருக்கப்பட்டு 2 சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறு பந்துகளாக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு பெரிய உலோகப்பந்தை எடுத்து அதை நிறைய சிறிய பந்துகளாக உருக்குறாங்க. எத்தனை எண்ணிக்கையில் சிறிய பந்துகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நமக்கு கொடுக்கப்படலை, அதை தான் கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட பெரிய உலோக பந்து 16 சென்டிமீட்டர் ஆரம் கொண்டதுன்னு கொடுத்துட்டாங்க. அதை 2 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட நிறைய சிறிய பந்துகளாக உருக்குறாங்க. ஸோ அதனுடைய எண்ணிக்கை நமக்கு தெரியாததுனால அதை நம்ம என் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், இந்த பெரிய உலோக பந்து, உலோக பந்துனாலே நமக்கு பந்துனாலே கோள வடிவில் இருக்கும். ஸோ இந்த பெரிய உலோக பந்துக்கு கன அளவு கண்டுபிடிச்சு, அதே இது சிறிய உலோக பந்துக்கு கன அளவு கண்டுபிடிச்சு இந்த எண்ணிக்கையால் பெருக்கும்போது அது வந்து நமக்கு சமமாக இருக்கும். பெரிய உலோகப்பந்தின் கன அளவும் சிறிய உலோகப்பந்துக்கு கன அளவு கண்டுபிடிச்சு எண்ணிக்கையால் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய கன அளவுக்கு இது சமமாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டை பயன்படுத்தி தான் நம்ம எண்ணின் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நம்ம அதை எடுத்து எழுதியிருக்கிறோம். பெரிய கோள பந்தின் கன அளவு ஈக்குவல் டு என். என்னங்கிறது என்ன அப்படின்னா எண்ணிக்கை. ஸோ என் பெருக்கல் சிறிய கோள பந்துகளின் கன அளவு. ஸோ இப்போ கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், 4/3 pi r cube. ரெண்டுலேயுமே ஆர் வர்றதுனால இதை நமக்கு R1ன்னு எடுத்துக்கிறோம், இங்கே R2ன்னு எடுத்துக்கலாம். ஸோ இதை ஆரம் R1, இதை R2ன்னு எடுத்துக்கிறோம். எண்ணிக்கையை என்னன்னு எடுத்துக்கிறோம். என் பெருக்கல் சிறிய கோளப்பந்துக்கும் கோளத்தின் கன அளவு 4/3 pi r2 cube. So ஆரத்தின் மதிப்பு நமக்கு தெரியும், அதை அப்படியே எடுத்து பிரதிடுறோம். ஸோ 4/3 பை ஆர் மதிப்பு 16, 16 கியூப் ஈக்குவல் டு என் பெருக்கல் 4/3 பை ஆரத்தின் மதிப்பு 2, 2 கியூப். ஸோ இதில் ரெண்டு சைடும் சமமான மதிப்புகள் நமக்கு கேன்சல் ஆகிடும். 4/3 4/3 கேன்சல் ஆயிரும், பை பை கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறத எடுத்து எழுதிக்கலாம். 16 கியூபை 16 பெருக்கல் 16 பெருக்கல் 16ன்னு எழுதிக்கலாம். என் பெருக்கல் 2 கியூபை 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு தேவையானது எண்ணின் மதிப்பு. ஸோ எண்ணை மட்டும் சமன்பாட்டின் வலது பக்கம் வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய மதிப்புகள் அனைத்தையும் இடது பக்கம் கொண்டு வர்றோம். ஸோ 16 பெருக்கல் 16 பெருக்கல் 16 அப்படியே இருக்கும். இங்கே பெருக்கல் இருக்கக்கூடிய ரெண்டானது இந்த சைடு வகுத்தலுக்கு வருது. ஸோ 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2. ஸோ 1 2 8 2 16, 1 2 8 2 16, 1 2 8 2 16. ஸோ 8 கியூபின் மதிப்பு தான் நமக்கு எண்ணின் மதிப்பு. ஸோ 8 8 64ன்னு நமக்கு தெரியும். 8 8 64, 64 ஒரு 8ஆல் பெருக்கும்போது நாலெட்டா 32க்கு 2, மீதி 3, ஆறெட்டா 48 ப்ளஸ் 3 51. ஸோ n equal to 512 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. என்கிறதா நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா சிறிய கோள பந்துகளின் எண்ணிக்கை. ஸோ எண்ணிக்கை 512ன்னு சொல்லி கிடச்சிருக்குது. அதை எடுத்து எழுதிக்கிறோம். நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். சிறிய பந்துகளின் எண்ணிக்கை 512 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு பெரிய உலோக பந்தை உருக்கி நிறைய சிறிய பந்துகளாக உருக்குறாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட பந்து கோள வடிவில் இருக்கிறதுனால கோளத்தின் கன அளவை எடுத்து எழுதிக்கிறோம். பெரிய கோளப்பந்தின் கன அளவு நமக்கு எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா n, அதாவது சிறிய கோளப்பந்துகளின் எண்ணிக்கை பெருக்கல் ஒரு சிறிய கோளப்பந்தின் கன அளவு. ஸோ அதில் அப்படியே மதிப்புகளை, ஆரத்தின் மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு சிறிய கோளப்பந்துகளின் எண்ணிக்கை ஈஸியாக கிடைச்சிருது.